இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்பு.
திருக்கரங்குடியைச் சேர்ந்த ஈபியில் பணிபுரிந்து மறைந்த கணேசன் அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளை முன்னிட்டு அவங்க மனைவி எசக்கியம்மாள், மகன் சபரி, சண்முகதேவா மற்றும் பூதப்பாண்டி சார்பாக நம்மளுக்கு இல்லத்திற்கு இன்னைக்கு காலை உணவு கொடுக்குறாங்க. அவங்க குடும்பத்தினர் நீடூழி காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சிய மாத இதழ் மற்றும் இந்த முதியோர் இல்லம் சார்பாக மறைந்த கணேசன் அவர்களின் ஆன்மா இறைவனடி சேர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டியோம். உங்கள் சார்பாக குடும்பத்தினருக்கு மிக்க நன்றி தெரிவிக்கிறோம்.
அன்னை என்பவள் அருகில் வந்துமே பிள்ளை அறியவே இல்லையே. பிள்ளை அன்னையை அறிந்த வேளையில் அன்னை உணரவே இல்லையே. ஓர கண்ணிலே உயிரைச் சுமந்தவள், உன்னை தேடியே உலகில் அலைந்தவள், சேரும் இடத்திலே சேர்ந்து விட்டாள். அன்னை மடியில் கண் திறந்தோ, மண்ணின் மடியில் கண் மறைந்தோ.